Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து உங்கள் நண்பர்கள், மக்கள் அனைவரும் வந்து சட்டம் அறிந்து கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் ஒரு புதிய தொழிலாளர் விதி வந்து கொண்டு வந்திருக்காங்க 2025ஆம் ஆண்டு. அதாவது இந்தியாவில் புதிய தொழிலாளர் விதிகள் 2025. அதாவது இதில் வந்து முக்கியமான சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை எத்தனை நாள் வேலை பார்க்க வேண்டும் என்பது, வேலைக்குண்டான வாரம், சம்பளம் வந்து என்னபடியான சம்பளங்கள் கொடுக்கப்படுகிறது, அதனுடைய பிடிமானங்கள் என்ன, மற்றும் விடுப்பு கொள்கைகள், மறுசீரமைப்புக்கான வந்து விதிகள், இதெல்லாம் வந்து இந்த தொழிலாளர் விதி 2025இல் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்தியாவில் வந்து தொழிலாளர்கள் நிலப்பரப்பு, அதாவது நிலப்பரப்பு அப்படிங்கிறது ஒரு நிறைய பேர் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் தொழிலாளர்கள் வந்து அதிகமாக இருப்பதன் காரணமாக ஒரு பெரிய மாற்றத்தில் உச்சத்தில் உள்ளது. 2025ஆம் ஆண்டு வந்து புதிய தொழிலாளர் விதி வந்து முன்மொழியப்பட்டது மூலம் அது ஊழியர்களும் முதலாளிகளும் வேலை நேரம், சம்பள கட்டமைப்புகள், விடுப்பு கொள்கைகள் மற்றும் ஒட்டுமொத்த தொழிலாளர் இணக்கத்தின் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கு தயாராகி வருகிறார்கள் என்று அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த புதிய தொழிலாளர் விதிகளின்படி முக்கிய அம்சங்கள் வந்து ஆராய்ந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இதில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். மிகவும் சின்ன விஷயம்தான், சுருக்கமான சில விஷயங்கள் மட்டும்தான் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு எவ்வாறு பாதிக்கலாம், எவ்வாறு அந்த சட்டம் வந்து பாதிக்கலாம் என்பதையும், இந்தியாவில் வேலைவாய்ப்பில் எதிர்காலத்தில் அது என்ன அர்த்தம் என்பதையும் பற்றி விவாதிக்கிறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து வந்திருக்கோம். அதாவது லேபர் லாவில் வந்து New Labour Law in India 2025. அதாவது நியூ அப்படிங்கிறது நம்ம புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். அதாவது Labour Rules in India 2025 அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய இன்றைக்கு உண்டான விவாதத்தில் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது புதிய தொழிலாளர் விதி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது மற்றும் என்ன லேபர் லாவில் வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் வந்து தற்போதுள்ள 29 தொழிலாளர் சட்டங்களை 4 பரந்த விதிகளும் ஒருங்கிணைந்து உள்ளது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் சட்டத்தில் வந்து மொத்தம், அதாவது லேபர் லா அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லா லேபர் சம்பந்தமான சட்டங்களும் அதில் இருக்கும். அந்த சட்டம் வந்து மொத்தம் 29 சட்டமும் 4 வந்து மிக விரிவான ரூல்ஸ், அதாவது விதி வந்து இருக்குது தற்போது. இதில் வந்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊதியங்கள் குறித்த விதிகள், தொழில் பாதுகாப்பு, சுகாதார மற்றும் பணி நிலைமைகள் குறியீடு, தொழில்துறை உறவுகள் விதிகள், சமூக பாதுகாப்பு விதிகள், இந்த 4 வந்து முக்கியமானதாக வந்து கருதப்படுது. இந்த விதிகள் வந்து தொழில்துறைகள் மற்றும் மாநிலங்கள் முழுவதும் இந்தியாவில் தொழிலாளர் விதிமுறைகளை எளிமைப்படுத்துதல், நவீனமயமாக்குதல் மற்றும் ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. 2020ஆம் ஆண்டில் சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் நாடு தழுவிய அளவில் அவற்றை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. அதாவது இந்த நியூ லேபர் லா வந்து 2020ஆம் ஆண்டே வந்து சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுட்டாங்க. மற்றும் வந்து அதை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பதிவு செய்கிறோம். இறுதி அறிவிப்பு மற்றும் தனிப்பட்ட மாநிலங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் வரை காத்திருக்கப்படுகிறது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ரூல் வந்து கொண்டு வந்துட்டாங்க, நியூ லேபர் ரூலு. ஆனால் அந்தந்த மாநிலமும் வந்து அதாவது ஸ்டேட் ஆக்ட், அதாவது ஸ்டேட் ரூல் வந்து கொண்டு வரணும். அது நிறைய மாநிலங்கள் கொண்டு வராமல் இருப்பதால் வந்து அது வந்து இன்னமும் அமலுக்கு வராமல் சரியான முறையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமலும் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்கிறோம். புதிய தொழிலாளர் விதி வந்து 2025லேருந்து என்ன முக்கிய அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 நாள் வேலை வாரம், அதாவது 4 நாள் வேலைக்கு செல்வது, அதாவது வாரத்தில் வந்து 4 நாள் வேலைக்கு செல்வது, வாரத்தில் 4 நாள் வேலை முறைப்படி செல்வது, அதாவது அறிமுகப்படுத்துவது மிகவும் விவாதிக்கப்படும் திட்டங்களில் ஒன்றாகும். ஊழியர்கள் வாரத்துக்கு 48 மணி நேரம் வேலை நேரத்தை பூர்த்தி செய்தால் விரைவில் வாரத்தில் 4 நாட்கள் வேலை செய்ய நெகிழ்வுத்தன்மையை பெறலாம். இதன் பொருள் தொழிலாளர்களுக்கு 12 மணி நேர வேலை நாட்கள், அதாவது தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். அதாவது 12 நாட்கள் தொடர்ச்சியாக வேலை பார்க்கணும், நான் 4 நாள் வந்து வேலை பார்க்க வேண்டும், 3 நாள் வந்து விடுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த புது ரூலில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேலை சம்பந்தமான, வேலை செய்யப்படுவது சம்பந்தமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கொள்கை கட்டாயம் இல்லை, இது நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. செயல்பாட்டில் தேவைகள் மற்றும் ஊழியர்களுடனான ஒப்பந்தங்களை பொறுத்து நிறுவனங்கள் 4 நாள், 5 நாள் அல்லது 6 நாள் வேலை வாரத்தை செயல்படுத்த தேர்வு செய்யலாம். அதாவது இது வந்து மேண்டட்டரி அப்படிங்கிறது கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 நாட்கள் 12 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயங்கிறது கிடையாது. அது ஒவ்வொரு தொழில் நிறுவனத்துடைய அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உரிமையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது 4 நாட்களாக இருக்கலாம், 5 நாட்களாக இருக்கலாம், 6 நாட்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரூலில் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சம்பள அமைப்பின் மாற்றங்கள், அதாவது சம்பளம் கொடுக்குறதுல வந்து சில மாற்றங்கள் வந்து இந்த லேபர் ரூலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, புதிய லேபர் ரூலில். அதே புதிய தொழிலாளர் குறியீடு, அதாவது புதிய தொழிலாளர் விதி முறைகளில் சம்பளம் எவ்வாறு கட்டமைக்கப்படுகிறது என்பதில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை முன்மொழிகிறது. அடிப்படை ஊதியம் கூறு நிறுவனத்திற்கு CTC ஏற்படும் மொத்த செலவில் குறைந்தது 50% இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வீட்டிற்கு வந்து எடுத்து செல்லும் சம்பளம் சற்று குறையக்கூடும் இந்த விதிகள் வந்து வந்துருச்சு அப்படின்னா. வருங்கால வைப்பு நிதி, அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் PFன்னு சொல்லுவாங்க, பணிக்கொடை மற்றும் பிற சலுகைகளுக்கு முதலாளிகளின் பங்களிப்பு அதிகரிக்கும் என்று இந்த விதியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஊழியர்களுக்கு நீண்டகால சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய பாதுகாப்பை மேம்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா வேலை நேரம் மற்றும் கூடுதல் வேலை நேரம், அதை பற்றி வந்து இந்த ரூல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். வாரத்திற்கு 48 மணி நேர வேலை நேர வரம்பு தொடர்ந்து அமலில் இருக்கும். ஆனால் வேலை நாட்களில் எண்ணிக்கையை பொறுத்து தினசரி வேலை நேரம் 12 மணி நேரமாக அதிகரிக்கலாம். கூடுதல் நேரம் மிகவும் கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தப்படும். இதனால் கூடுதல் மணி நேரத்திற்கு ஊழியர்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்கப்படுவதை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இந்த விதிகளின் கீழ். நான்காவது பார்த்தீங்கன்னா விடுப்பு கொள்கைகள், அதாவது லீவ் எடுத்தால் வந்து என்ன முறையான வந்து விதிகள் இதில் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுப்பு கொள்கைகள் தரப்படுத்தப்படுகின்றன. சில துறைகளில் சம்பாதித்த விடுப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். மேலும் முன்னோக்கி எடுத்துச் செல்லும் மற்றும் பணமாக்கும் விதிகள் பணியாளர்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்க வாய்ப்புள்ளது என்று இந்த விதிகளில் வந்து தெரியப்படுகிறது. அஞ்சாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மற்றும் கிக் தொழிலாளர்கள் மீதான தாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒப்பந்தம் நிலையான கால மற்றும் கிக் பொருளாதார ஊழியர்களின் உரிமைகளின் அதிக தெளிவு மற்றும் பாதுகாப்பை கொண்டு வருவதையும் இந்த குறியீடுகள், அதாவது விதிகள் நோக்கமாக கொண்டுள்ளன. இதில் சமூக பாதுகாப்பு சலுகைகள், சுகாதார பாதுகாப்பு மற்றும் முறையான ஒப்பந்தங்களுக்கான தகுதி ஆகியவை அடங்கும். யார் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்று பார்த்தால், தனியார் துறை ஊழியர்கள், குறிப்பாக நீண்ட வேலை நேரம் மற்றும் அதிக நெகிழ்வுத்தன்மை பொதுவாக காணப்படும் ஐடி, ஊடகம், நிதி மற்றும் சேவைகளில் உள்ளவர்கள். முதலாளிகள், அதாவது மனித வள கொள்கைகள், சம்பள கட்டமைப்புகள் மற்றும் விடுப்பு முறைகளை திருத்த வேண்டியிருக்கும். தொடக்க நிறுவனங்கள் மற்றும் எஸ்எம்இக்கள், அதாவது ஸ்டார்ட் அப், பணியாளர்கள் சலுகைகளுக்கு அதிக முதலாளி பங்களிப்புகளுக்கான இணக்க நடைமுறைகள் மற்றும் பட்ஜெட்டை புதுப்பிக்க வேண்டியிருக்கும். யார் ஸ்டார்ட் அப்பும் வந்து எஸ்எம்இ சம்பந்தமாக வந்து செயல்படுறதும். இதில் வந்து புதிய தொழிலாளர் குறியீடு, அதாவது புதிய தொழிலாளர் விதி மிகவும் கட்டமைக்கப்பட்ட நியாயமான மற்றும் ஊழியர்களுக்கு ஏற்ற பணிச்சூழலை நோக்கிய ஒரு முற்போக்கான மாற்றத்தை குறிக்கிறது. சில ஊழியர்கள் ஆரம்பத்தில் தங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்லும் சம்பளத்தில் குறைப்பை காணலாம் என்றாலும், நீண்டகால நன்மைகள், சிறந்த ஓய்வூதிய சேமிப்பு, சுகாதார சலுகைகள் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை கணிசமாகவே வந்து இந்த விதியில் வந்து செயல்படுத்தப்படுகிறது. முதலாளிகளை பொறுத்தவரை இந்த மாற்றத்திற்கு இணக்கம் ஆனால் ஊதிய மேலாண்மை மற்றும் பணியாளர் உறவுகள் ஆகியவற்றின் அடிப்படையின் சிந்தனை மிக்க தழுவல் தேவைப்படும். இருப்பினும் இந்த சீர்திருத்தங்கள் அதிக உற்பத்தி மற்றும் திருப்திகரமான பணியாளர்களை உருவாக்க வழிவகுக்கும். இறுதி வெளியீட்டு காலக்கெடு தனிப்பட்ட மாநிலங்களின் தயார் நிலை பொறுத்தது. ஆனால் மாற்றங்கள் 2025 முதல் நாடு முழுவதும் படிப்படியாக செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வந்து முக்கியமாக வந்து என்ன கேள்விகள் வந்து எழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது கேள்வியாக நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம்னா, புதிய தொழிலாளர் விதிகளின் கீழ் வாரத்திற்கு 4 நாள் வேலை கட்டாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமானது. அதாவது 4 நாள் வேலை செய்வது வாரத்திற்கு என்பது விருப்பத்திற்குரியது. மேலும் நிறுவனங்கள் 48 மணி நேர வேலை வார தேவையை எவ்வாறு விநியோகிக்க தேர்வு செய்கின்றனர் என்பதை பொறுத்தது. இது ஒரு நெகிழ்வான மாதிரி, ஒரு கட்டளை அல்ல. அதாவது நெகிழ்வான மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது நிறுவனம் வந்து என்ன முடிவு எப்படி எடுக்கிறதோ அதை பொறுத்தது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த விதியில் வந்து கேள்வி 2 என்ன எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழிலாளர் குறியீடுகள் என சம்பளத்தை குறைக்குமா? அதாவது புதிய தொழிலாளர் விதி வந்து ஊழியர்களுடைய சம்பளத்தை வந்து குறைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுது. அதாவது பிஎஃப், அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் மற்றும் கிராஜுவிட்டிக்கான பங்களிப்புகள் அதிகரிப்பதால் வீட்டிற்கு எடுத்து செல்லும் சம்பளம் சற்று குறையக்கூடும். இருப்பினும் நிறுவனத்திற்காக உங்கள் மொத்த செலவு சிடிசி அப்படியே இருக்கும் அல்லது நீண்ட கால சலுகைகள் காரணமாக காலப்போக்கில் உயரக்கூடும் அப்படிங்கிறது தான் வந்து பதிலாக வந்து இருக்கிறது. இதில் கேள்வி 3 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதிய தொழிலாளர் விதிகள் எப்போது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி வந்து கேள்வி வந்து ஒன்று எழுது. அதாவது மத்திய அரசு இந்த விதிகளை நிறைவேற்றியுள்ளது. ஆனால் முழுமையாக செயல்படுத்த ஒவ்வொரு மாநிலமும் அதன் சொந்த விதிகளை அறிவிக்க வேண்டும். நாடு தழுவிய வெளியீடு 2025இல் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஸ்டேட் வந்து தனியாக ஒரு இதுக்கு உண்டான விதியை வந்து சென்ட்ரலை தழுவி இந்த விதியை கொண்டு வர வேண்டும். இது வந்து சில மாநிலங்களில் இருக்கிறது, மிச்ச மாநிலங்களில் 2025இலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்று பதில் வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறது. கேள்வி 4 என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்றங்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொருந்துமா அப்படிங்கிறத வந்து ஒரு நாலாவது கேள்வியாக வந்து நம்ம பார்க்குறோம். முதன்மையாக மாற்றங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையை குறிவைக்கின்றன. சில அம்சங்கள் கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களையும் உள்ளடக்கி இருக்கலாம். ஆனால் முறைசாரா துறை ஊழியர்கள் உடனடியாக முழுமையான சேர்க்கப்படாமல் போகலாம் அப்படிங்கிறது தான் வந்து பதிலாக இருக்கிறது. கேள்வி 5 என்ன எழுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை திருத்த வேண்டுமா? அதாவது நிறுவனம் வந்து வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை திருத்த வேண்டுமா அப்படிங்கிறது. ஆமாம், திருத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் பதில். புதிய விதிகளில் இணங்க முதலாளிகள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களில் சம்பள கட்டமைப்புகள், அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் பங்களிப்புகள் மற்றும் விடுப்பு கொள்கைகளை புதுப்பிக்க வேண்டி இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து ஐந்தாவது பதிலாக நாம் வந்து இதில் வந்து பதிவிடுறோம். இந்த முக்கியமான ஐந்து கேள்விகளும் ஐந்து பதில்களும் தான் வந்து இந்த சட்டத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்கப்படுகிறது. அதாவது லேபர் லா, அதாவது லேபர் லா 2025, இது வந்து கூடிய சீக்கிரம் வந்து வரும் அப்படின்னு நம்ம வந்து நாடாளுமன்றத்தில் பாஸ் ஆகி 2020இல் பாஸ் ஆகி இம்ப்ளிமெண்டேஷனில் வந்து ஸ்டேட்டில் வந்து இந்த ரூலை வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வந்து சில விதிகள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றே நம்ம வந்து கணிக்கிறோம். இந்த பதிவை வந்து நம்ம தொழிலாளர்களுக்காக தெரியப்படுத்த வேண்டும். அதாவது எம்ப்ளாயி அப்படின்னாலே வந்து ஒரு இடத்தில் யார் வேலை பார்க்கிறார்களோ, ஒருவரிடம் யார் சம்பளம் வாங்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எம்ப்ளாயி அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டிற்குள் தான் வருவார்கள். நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்து Value Updates வந்து நீங்கள் பிடிச்சிருக்கு, சட்ட சிந்தனைகள் சட்ட விளக்கங்கள் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் வந்து நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவதன் மூலமாக அனைத்தோரும் சட்டத்தை அறிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.